ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பார்த்தோன்னா கலவைக்கீரை கடையில் வந்து பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா கலவைக்கீரை. இந்த கலவைக்கீரை வந்து நம்ம அடிக்கடி கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. நம்ம அரைக்கீரை, சிறுகீரை அந்த மாதிரி கீரை மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். இது வந்து ஆயாங்கெல்லாம் அந்த உழவர் கரையெல்லாம் விற்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட தான் இந்த இதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஆனால் இதில் வீட்டில் பெரியவங்க இருந்தால் மட்டும்தான் இதை வாங்கிட்டு வந்து சமைப்பாங்க. நம்மளாம் வந்து இதை சமைக்கிறதே கிடையாது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு தடவை சமைச்சு பாருங்கள். எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாமா? கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி தனியாக வச்சுப்பேன். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம கீரை எல்லாத்தையும் அலசி இதில் கொஞ்சம் நிறைய மண்ணுலாம் இருக்கும், நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து நான் இது வந்து நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையோடு முடிஞ்சிடும். இல்லைன்னா நம்ம கிண்டி விட்டு கிண்டி விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கீரை, பச்சை மிளகா, பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, புளி தண்ணி, இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நான் அதில் ஊற்றிட்டேன். குக்கரில் வந்து ஒரு விசில் வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அது எல்லாமே தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டு நான் சட்டியில் கடைய மாட்டேன். பார்த்திங்கன்னா நான் மிக்ஸி ஜாரில் தான் போடுவேன். இது பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக பூண்டு, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஜாரில் போட்டு அது கூட இந்த கீரையும் போட்டு ஒரு தடவை நல்லா ஓட்டி எடுத்துக்குவேன். நல்லா ஓரளவுக்கு ரோஸ்ட்டாக வர அளவுக்கு பூண்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். ஃபஸ்ட்டு அதை நல்லாத்தையும் போட்டு நம்ம ஜாரில் போட்டு நல்லாத்தையும் நம்ம ஓரளவுக்கு ஸ்பீடாக நம்ம ஓட்டாமல் லைட்டாக கொஞ்சமாக இந்த கலவைக்கீரை பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, கண் பார்வை வந்து அதிகரிக்குமா. அதனோட யூசஸ் வந்து நான் போடுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாமே வீட்டில் பார்த்திங்கன்னா கலவைக்கீரைலாம் யாருமே வாங்குறது கிடையாது. இது மண்ணுலேருந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வாங்குறது இல்லை. ஆனால் அதில் வந்து அதிகமான சக்தி, அதிகமான பார்த்திங்கன்னா சத்து அதிகமாக இருக்குது. இதை வாங்கி நீங்கள் ஒரு தடவை வீட்டில் சமைச்சு பாருங்கள், பசங்களுக்கு வந்து பிடிக்கும். இது வந்து நம்ம புளி போடுறதால பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஜாரில் லைட்டாக உப்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். கீரை அது எல்லாத்தையும் கீரையை போட்டு சும்மா லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஓட்டி எடுத்து வச்சுப்பேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் மீடியமாக ஓட்டிட்டேன் பாருங்கள். கொஞ்சமாக கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம வாணலில் வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் வந்து கீரைக்கு யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். நல்லெண்ணெய் நிறைய யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றின்னு கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா. இந்த தாளிப்பு போடுறதால பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே நம்ம காஞ்ச மிளகா போட அரைக்கிறோம்ல, அதை விட இது வந்து நீ கொஞ்சம் தாளிப்பு போட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சமாக சுண்டுதெல்லாம் சுண்டனோடனே அதனுடைய டேஸ்ட்டை வந்து வேறு மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் கீரையை வந்து அதில் நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா கீரையை வந்து அதில் கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லாவே சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்து பாருங்கள். கீரை வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.